வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட ஸ்பெஷாலிட்டியான எண்டோகிரைனாலஜி பத்தி சொல்றேன். நிறைய பேருக்கு இது புதிய வார்த்தையா கூட இருக்கலாம். தமிழ்ல எண்டோகிரைனாலஜிங்கிறத வந்து நாளமில்லா சுரப்பியல்னு சொல்லுவாங்க. இது தூய தமிழ் மொழிபெயர். அதை உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். நாளமில்லா சுரப்பியல்னா என்னன்னா, உடம்புல நிறைய சுரப்பியல் இருக்கு. எச்சில் சுரப்பி இருக்கு, அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் ஜூஸ் சுரப்பி இருக்கு, கண்ணீர் இருக்கு, வேர்வை இருக்கு. அதெல்லாமே பாத்தீங்கன்னா வந்து டியூப்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெளியில வரும். ஆனா நாளமில்லா சுரப்பியல் வந்து நாளம்னா டியூப், அது இல்லாத. சோ இந்த சுரப்பியல் சுரக்கிறது டைரக்டா ரத்தத்துல கலந்து வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்யும். இதுதான் நாளமில்லா சுரப்பியல்னு சொல்லுவாங்க. Endocrinology, exocrine, endocrine, endocrine hormones. நாங்க இந்த துறையில என்ன பார்ப்போம்னா ஹார்மோன்ஸை பத்தி பார்ப்போம். ஹார்மோன்ஸ்ங்கிறது என்னன்னா ஒரு சுரப்பியால சுரக்கப்படுற பொருள், அது உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் போய் வேலை செய்யும். சோ உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் இந்த ஹார்மோன்களுக்கான ரிசெப்டார்ஸ் இருக்கு. அதனால சுரக்கிறது ஒரு இடமா இருந்தாலும் அது வேலை செய்யறது உடம்பு முழுக்க. இந்த ஹார்மோன் சுரப்பிகள் என்னென்னு பார்க்கலாம். தலைக்குள்ள இருக்கிற பிட்யூட்டரி சுரப்பி, அது ஏழு வகையான ஹார்மோன் சுரக்கு. அதுல ஒண்ணு குரோத் ஹார்மோன், வளர்ச்சிக்கான ஹார்மோன். அது குறைபாடு இருந்தா ஹைட் வளர மாட்டாங்க. நிறைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா சின்ன உயரம் கம்மியா இருப்பாங்க. பெரியவங்க ஆகுறப்ப உயரம் வந்து அந்த ஏற்பான எடையை உயரத்தை அடைய மாட்டாங்க. அது குரோத் ஹார்மோன் குறைபாடு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் பண்ணா ரொம்ப உயரமா வளருவாங்க, இந்த ஜைஜான்டிசம் சொல்லுவாங்க. அது குரோத் ஹார்மோன் அதிகமா சுரக்குது. அதே மாதிரி பிட்யூட்டரியில இருக்கிற இன்னொரு ஹார்மோன் வந்து தைராய்டு டிஎஸ்ஹெச், அது நம்ம கழுத்துல இருக்கிற தைராய்டு சுரப்பியை தூண்டி வேலை செய்ய வைக்கும். அது குறைவா இருக்கும் போதும் உங்களுக்கு வளர்ச்சி குறைபாடு, உயரம் உயரம் வந்து அதிகரிக்காம இருக்கிறது, வயசுக்கு வராம இருக்கிறது, உடல் பருமன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கார்டிசோல் ஒரு ஹார்மோன் இருக்கு, ஏசிடிஹெச், அது கிட்னிக்கு மேல இருக்கிற அட்ரினல் சுரப்பியை வேலை செஞ்சு உங்களை சுறுசுறுப்பை உண்டாக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை ஓவர் கம் பண்ண வைக்கும், மற்ற பல விஷயங்கள், பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணும், சோடியம் பொட்டாசியம் பேலன்ஸ் பண்ணும், அது இருக்கு. அதே மாதிரி செக்ஸ் ஹார்மோன்ஸ், அதுவும் இந்த பிட்யூட்டரி சுரப்பில இருந்து வருது. எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் ரெண்டு ஹார்மோன்ஸ் சொல்லும். அது நம்மளோட பெண்ணுக்கான ஓவரிஸ்ல ஆக்ட் பண்ணி ஈஸ்ட்ரோஜனை உருவாக்கும். அதே மாதிரி ஆணுக்கான விரையில வேலை செஞ்சு டெஸ்டோஸ்டரோனை உருவாக்கும், விந்து வந்து வளர்ச்சிக்கு உதவும். சோ உடம்புல இருக்கிற பல விஷயங்கள் இந்த ஹார்மோன் தான் நடக்குது. அதே மாதிரி த பிட்யூட்டரியை விட்டுட்டு தலைக்கு கழுத்துக்கு வந்து தைராய்டு சுரப்பி இருக்கு. அது சுரக்கிற ஹார்மோன் வந்து டி ஃபோர் சொல்லுவோம். தமிழ்ல இயக்குநீர் சொல்லுவோம். இயக்குநீர்னா எப்படி ஒரு மெஷினோட இன்ஜினுக்கு எப்படி பெட்ரோல் போடாதான் அந்த மெஷின் ஓடுமோ அதே மாதிரி உடம்புக்கு தைராய்டு ஹார்மோன் கொடுத்தாலும் அது வேலை செய்யும். ஸோ தைராய்டு ஹார்மோன் சுரக்கிற ஹார்மோன் கழுத்துல இருந்தாலும் அது உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புலையும் வேலை செய்யும். உங்க முடி, உங்க தோல், உங்களோட இருதயம், உங்களோட குடல் எல்லாத்துக்கும் அதுல ஆக்ஷன் தேவை. எலும்பு எல்லாத்துக்கும் தேவை, மூளை எல்லாத்தோட செயல்பாட்டுக்கும் தேவை. அது குறைபாடு வரும்போது அதனால வர பிரச்சனை பார்த்தீங்கன்னா உடம்புல ஒவ்வொரு உறுப்புலையும் வரும். தைராய்டு பிரச்சனை இருந்தா மன உளைச்சல் வரலாம், ஞாபகம் மறதி வரலாம், மூச்சு வாங்கலாம், இதய சுத்தி நீர் கோத்துக்கலாம், முடி உதரும், தோல் வறட்சி ஆகும், நகம் உடைஞ்சிடும், அந்த மாதிரி எல்லா விஷயம் எல்லா உறுப்புலையும் பாதிப்புகள் ஏற்படுது. அதே மாதிரி அதுக்கப்புறம் கிட்னிக்கு மேல இருக்க அட்ரினல் சுரப்பி, அதுல பாதிப்பு வந்தா உடம்பு கருத்து போகும், எடை குறையும். அது அதிகமா வேலை செஞ்சு எடை கூடும், வயிற்றுல செல் சப்ப கூடுதல் வரும், குஷிங் சிண்ட்ரோம் சொல்லுவோம். அதே மாதிரி விரையில பிரச்சனை இருந்தா பருவமடைதல் வர மாட்டாங்க, சரிங்களா? வயசுக்கு வர்றது தாமதமாக, வயசுக்கு வராமையே இருப்பாங்க. இல்ல அதிகமா வேலை செஞ்சு சீக்கிரமா வயசுக்கு வந்துடும், விரைவில் பருவமடைதல். இந்த மாதிரி பல வகையான ஹார்மோன் டிசார்டரை பாக்குற ஃபீல்ட் தான் எண்டோகிரைனாலஜி. அதுல முக்கியமா ஒண்ணு சொல்ல மறந்து கணையம். இப்ப இருக்கிற சக்கரை நோய் பாத்தீங்கன்னா இது கணையம், இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோனால வரும். கணையத்துல சொல்ற இன்சுலின் ஹார்மோன் குறைபாடு ஏற்படும் போது, முழுமை ஏற்படும் போது டைப் ஒன் டயபெட்டிஸ் வருது. அதோட வேலை செய்யறதுல பிரச்சனை இருக்கும் போதோ இல்ல அளவு குறையும் போதோ டைப் டூ டயபெட்டிஸ் பெரியவங்களுக்கு வருது. சோ இது எல்லாமே எண்டோகிரைனாலஜி, அதாவது வந்து நாளமில்லா சுரப்பியல் துறையில இறங்கும். சோ எனவே உங்களுக்கு உடம்புல பல உறுப்புல ஒரே சமயத்துல தொந்தரவு வரும். திடீர்னு எடை கூடுது குறையுது, வளர்ச்சியில குறைபாடு இருக்கு, பருவமடைதல்ல பிரச்சனை இருக்கு, சீக்கிரமா வருது இல்ல தாமதமா வரையுது, அதுக்கப்புறமேட்டு சர்க்கரை அளவு அதிகமாகுது. இதெல்லாம் இருக்கும்போது ஹார்மோன் பிரச்சனை இருக்குமான்னு கட்டாயம் சந்தேகம் வரணும். அதுக்கான துறையான எண்டோகிரைனாலஜிஸ்டா போய் பாக்குறது நல்லது. நன்றி, வணக்கம்.